Thalaivar Rajinikanth அவர்களுடைய படம் வரும்போது நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து விடுமுறையை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு தான் இருக்கோம். தலைவரோட ஒவ்வொரு படம் வரும்போதும் நிறைய நிறுவனங்கள் வந்து எங்கள் கம்பெனிக்கு லீவ் விடுறோம், டிக்கெட் கொடுத்துட்றோம், அப்புறம் எக்ஸ்பென்ஸ் கொடுக்குறோம், எல்லாம் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்க ஊழியர்களை வந்து உற்சாகப்படுத்துவாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போது வழக்கத்திற்கு மாறாக ஒரு கல்லூரியே விடுமுறை விட்டிருக்காங்க கூலி படத்துக்காக. அதுவும் இங்கே இருக்கிற கல்லூரி கிடையாது, கேரளாவில் இருக்கிற கல்லூரி. ஸோ கியூபேட்ஸ் அவியேஷன் அப்படிங்கிற அகாடமியிலேருந்து இப்போ ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகிருக்கு. அந்த அறிக்கையில் வந்து வரும் 14ஆம் தேதி சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வந்து வெளியாகுது. அது வந்து உலகளவில் பயங்கரமான செலிப்ரேஷனாக இருக்கிறதுனால எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஸ்டாஃபுக்கும் அந்த அன்னைக்கு விடுமுறை கொடுக்குறோம். அடுத்த நாள் ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து காலையில் 8 மணிக்கு எல்லோரும் கிளாஸுக்கு வந்துடுங்க, 14ஆம் தேதி கூலி படத்துக்காக விடுமுறை கொடுக்குறோம் அப்படின்னு அந்த அகாடமியிலேருந்து ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது. இது வந்து உலக சினிமாவிலேயே யாருக்கும் நடக்காத விஷயம். ஒரு கல்லூரியே தலைவர் Rajinikanth அவர்களுடைய படத்துக்கு லீவ் விடுறாங்க. இதுதான் தலைவரோட படத்தின் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்கிறது.